பூண்டுலோயாவில் இருக்கக்கூடிய இந்த சந்தை சனிக்கிழமையில கூடுது. அதை மாதிரி நவநாகரின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய சந்தை செவ்வாய்க்கிழமையில தான் கூடுதாம். இங்க மட்டும் விசித்திரமா ஒரு நாள் மட்டும் சந்தை கூடுதுன்னு சொல்லி தெரியவே இல்லை.
අපි බඩු ගේන්න බයයි මෙතන. ඒ කියන්නේ ඉතුරු වුණොත් අපි ගෙනියන්න බෑ ගෙදර.
ஆனா என்ன சொன்ன எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும், அதுல பெருசா விளங்கியல.
நீங்க எந்த வேணும் சிங்களத்துல தான் எங்களோட கதைக்கணும்.
கதைக்கணும், அது சரி, தமிழ்ல கதைக்கணும்,
நான் பார்க்கணும், உங்களோட தமிழ்ல கதைக்கணும். அப்பதான் அது சரியா வரும்.
அது சரி. இதுல இப்ப யாழ்ப்பாணத்தில் இல்லாத சில மரக்கறிகள் இருக்கு தானே?
ஆமாம்,
இந்த இதுல இருக்கு, இந்த அடுக்கிறா, அதுக்கு என்ன பேர்?
ஆமாம். இது
இது வந்து இது புளி.
புளிப்பா இருக்கும்.
இதே எல்லாம் பிச்சு போட்டு அவிச்சிட்டு லேசாக கடையணும்.
ம்
கடைஞ்சிட்டு கருவாடு ஒரு துண்டு போட்டு.
ம் சரி சரி சரி. ஹலோ வணக்கம், Ceylon Jodi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறீங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பூண்டுலோயாவில் நான் இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஞாயிற்றுக்கிழமையில மட்டும்தான் ஒரு சந்தை ஒன்று கூடுறது. வளமையாக நான் யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் சந்தை இருக்கும். ஒவ்வொரு நாளும் சந்தை சந்தையில் நாங்கள் பொருட்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும், மரக்கறிகள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில மட்டும்தான் இங்கே சந்தை கூடுறது. என்னதுக்காக ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மிச்சம் ஆறு நாளை விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கூடுறேன்னு சொல்லி எனக்கே தெரியல. இன்னைக்கு அங்கே போய் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். சாதாரணமாக இருக்கக்கூடிய மரக்கறி கடைகளை, டவுனுக்கு இருக்கக்கூடிய மரக்கறி கடைகளை விட சந்தையில பொருட்களின் விலைகளும் மரக்கறிகளின் விலையும் குறைவா இருக்கும்னு சொல்லியும் கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு எப்படி சந்தை நடக்குது, ஏன் ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் இங்க சந்தை கூடுது, அதை விட என்னென்ன மாதிரியான பொருட்கள் இருக்குன்றது எல்லாத்தையும் இந்த வீடியோல காட்டிக்கொள்ள போறேன். நான் ஒருக்கா ரெண்டு தரம் போயிருக்கிறேன், ஆனால் பெருசா அதுக்குள்ள இறங்கி பார்த்ததில்லை. இன்றைக்கு தான் அதை பார்க்க போறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம Ceylon Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற மணியை முடிச்சு விடுங்க. நான் இப்போ பூண்டுலோயாவில் தான் நிற்கிறேன். நான் இந்த மாதம் புது பைக் எடுத்தேன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். சில நண்பர்கள் எல்லாருமே கேட்டிருந்த நீங்கள், தம்பி புது பைக் எடுத்த நீங்கள் அது எப்படி இருக்குது, என்ன செய்கிறீங்களா, அது சம்மந்தமாக எல்லாம் கேட்டிருந்த நீங்கள். இங்கே கொண்டு வர்றதுக்காக தான் பைக்கே எடுத்தது. என் கட்டாயம் பைக் தேவை என்னபடியா யாழ்ப்பாணத்திலிருந்து நான் ஒரு ரெண்டு மூணு கிழமைக்கு முன்னம் வெளிக்கிட்டு நான் இங்கே வரணுமன்றதுக்காக, நம்ம பிளேட் வரணுமன்றதுக்காக யாழ்ப்பாணத்தில் நின்றான். அதுக்கப்புறம் இங்கே கொண்டு வரக்கூடிய மாதிரி இருந்தது. யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிக்கிடைக்கே சரியான மழை, ஒரே மழையாக தான் இருந்தது. மழைக்கு நனைஞ்சு அங்கே இருந்து வெளிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூன்று மணித்தியாலங்கள் மழைக்கு நனைஞ்சு தான் உரைக்கு வரைக்கும் வந்து யாழ்ப்பாணத்தை தொடங்கின மழை இங்கே பூண்டுலோயாக்கு வேறு மட்டும் மழையே விடையில. நம்ம பிளேட் இன்னும் வரையில. யாழ்ப்பாணம் நம்ம பிளேட் வந்த அப்புறம் தான் ஒரிஜினல் நம்ம பிளேட் பூட்டணும். ஆனால் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு பைக். அதோட ஓடுறதுக்கும் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. சில நண்பர்கள் கேட்டிருந்த நீங்கள் பைக் என்ன செய்யுது, எப்படி எடுத்ததுக்கு பிறகு ஒன்றையும் காணையில என்ன மாதிரி, அதுக்காக தான் இதை காட்டிக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் ஒன்பது மணிக்கு மேலே ஆகுது. பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த குளிர் போகலை. இங்கே வெயிலோட சேர்த்து இந்த குளிர் இருக்க அது ஒரு வித்தியாசமாக இருக்குது இங்கே. இப்போ நேற்று முந்தின நாள் எல்லாம் மழை இல்லை, அதால் கொஞ்சம் நல்லா இருக்குது. சரி இப்போ சந்தைக்கு போவோம். டவுனுக்கு வந்துட்டோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை என்னபடியால் இங்கே சரியான சனம் குறைவாக இருக்குது. இல்லை மற்ற நாட்கள் சரியான சனமாக தான் இருக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்றபடியாக எல்லாம் வரிச்சு ஓடி போய் கிடக்கிற மாதிரி கிடக்கு. பூண்டுலோயால் இருக்கிற பஸ் ஸ்டாண்ட், நான் பார்த்தா பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்காதான், ஆனால் இதுதான் பஸ் ஸ்டாண்ட்.
இந்த ரோட்ல வந்து தலவாக்கலைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கால தான் கண்டி அந்த ரோடு, இங்கால தலவாக்கலைக்கு. இங்கேருந்து இதுக்கால தான் நாங்கள் சந்தைக்கு போகணும். இப்போதான் கடையெல்லாம் திறந்து கொண்டிருக்கிறாங்க. நேரம் ஒன்பது ஒன்பதரை ஆகுது. ஞாயிற்றுக்கிழமை என்றபடியால் பிந்தி திறக்கணுமோ தெரியல. பேங்க், அங்கால சதோசா, ஃபுட் சிட்டி அது எல்லாமே இதுக்குள்ள இருக்குது. இதுதான் சந்தை சந்தை கட்டட தொகுதி. சந்தை கட்டட தொகுதி. பூண்டுலோயாவில் இருக்கக்கூடிய இந்த சந்தை சனிக்கிழமையில கூடுது. அதே மாதிரி நவநாகரின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கு. கொத்மலையில நவநாகரி என்ற இடம் இருக்கு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய சந்தை செவ்வாய்க்கிழமையில தான் கூடுதாம். இங்க மட்டும் விசித்திரமா ஒரு நாள் மட்டும் சந்தை கூடுதுன்னு சொல்லி தெரியவே இல்லை. பார்ப்போம், அது சம்பந்தமா கேட்டு பார்ப்போம். இங்க தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் வாழக்கூடிய ஒரு பிரதேசம். இங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த சந்தையில சிங்கள மக்களும் இருக்கணும், தமிழ் மக்களும் சந்தையில வியாபாரம் செய்கிறார்கள். வார சந்தை பூண்டுலோயா தான் சந்தை. ஐபோன்
අයිබෝ කියන්න මහත්තයා.
නම මොකද අයියා?
මම නිමල් සා ප්‍රේම සාන්ත.
නිමල සර්.
ඔව්.
මොනවද කරන්න අයියා ඒකේ?
අපි පොලේ පොල් තමයි විකුණන්නේ.
ආ පොල් තමයි.
ඔව්.
දැන් පොල් වැඩි නේ.
ඔව් මිල වැඩි මේ දවස්වල ඔක්කොම මිල කියන්නේ ලංකාවේ තියෙන මම හිතන්නේ පොල් මම අවුරුදු දහයක් විතර කරනවා. දැන් තමයි ඉහළම මිල තියෙන්නේ. මේ මිලට කවදාවත් අපි ගෙල්ලා නැහැ.
කීයද පොළේ? මේ මේ බලන්න.
මේ අද නම් අපි විකුණන්නේ එකසිය අසූවයි.
හ්ම්.
නමුත් ගෙනල්ලා තියෙන්නේත් එකසිය අසූ පහයි.
බඩු වැඩි.
ඔව් බඩු බඩු හොඳටම තිබ්බා. ඒ කියන්නේ වෙළඳාම නියමටම තිබ්බා. දැන් වෙළඳාම නෑ. වෙළඳ ගොඩක් හිටියා. දැන් වෙළඳත් අඩුයි. යන විදිය ඒ කියන්නේ අපේ බිස්නස් එකත් අඩුයි. අපි බඩු ගේන්න බයයි මෙතෙන්ට. ඒ කියන්නේ ඉතුරු වුණොත් අපි ගෙනියන්න බෑ ගෙදර. ඒ හින්දා අපි එහෙනම් පොඩ්ඩයි ගේන්නේ.
ஆனா என்ன சொன்ன வரேன், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும், அதுல பெருசா விளங்கியல.
இல்லை, விற்கிற விலையெல்லாம் இப்போ முன்ன வந்து மெயின் ரோட்டில் தான் இருந்துச்சு. அப்போ அங்கே இருக்கக்குள்ள நல்ல வியாபாரம் நிறைய இருக்கும்.
எங்க எதடியில இருந்துச்சு?
பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருந்து பனி அந்த சர்ச் இருக்கு, அது ஆரம்பம் வந்து கெரேஜ் அது மட்டும் இருந்துச்சு.
ஓ ஓ ஓ நீங்க எவ்வளவு காலமா தேங்காய் பிசினஸ்?
நான் இப்ப பத்து வருஷம்.
பத்து வருஷமா செய்யுங்க.
ஓ பத்து வருஷம் கூட.
பத்து வருஷத்துக்கு கூட. அப்ப இங்க பூண்டுல இங்க இருக்குதா? நீங்க இங்க தானே?
இப்ப முத இருந்த கைப்புகள் இப்ப சீன்.
சீன் இந்த தமிழை அப்படி கதைக்கிறீங்களே என்ன?
ம். நான் பிறந்தே வரந்தே ஸ்டேட்லனால நான் தமிழ் தெரியும்.
தமிழ் தெரியும் என்ன?
இல்லாட்டி தெரிஞ்சாச்சு. இங்க ரொம்ப ஆளுக்கு சிங்கள மேல் இங்கிட்டு.
ம்.
இல்லைன்னா நாங்கள் தமிழில் பேச மாட்டோம், அவங்க சிங்களத்தில் தான் பேசுவது.
ம்.
அதனால எங்களுக்கு தமிழ் வர இது வித்தியாசம்.
அது சரி, அது சரி.
எங்களுக்கு பேசுகிறதே தமிழ் சிங்களத்தில் தானே, நாங்கள் பேசுகிறதே சிங்களம்.
ஆமாம் ஆமாம். ம்.
அதுனால தான் சிங்களம் கொஞ்சம் பிழையாக தமிழ் பிழையாக தான் நாங்கள் கதைக்கிறது.
அது சரி சரி. அது சரி சரி.
அவங்க நல்ல அது அது அப்படி செய்கிறது.
ஆ. ம் ம்.
அப்புறம் சும்மாவே சிங்களம் விளங்கிட்டுருவோம், எங்களுக்கு அப்படி விளங்காது.
அது சரி. அது சரி, அது சரி.
அதோ எல்லாத்துக்கும் விளங்கணும், இல்லாட்டி வேறிலே இது இங்கே இருந்து கொத்ம ஓ ஓ கொத்மலை ஏரியானா எல்லாத்துக்கும் விளங்கணும்.
அது சரி. எல்லாரும் ஒன்றா வாழ்ற இடத்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க தானே வேணும். சரி. ம், உண்மைதான்.
தமிழ் சிங்களம் எல்லாத்துக்குமே இருக்கும். அப்போ விளங்காட்டி அதுவும் வேலை இல்லை.
அதானே. உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். எனக்கு கூட இப்ப நான் இப்போ வந்து இங்கே ஒன்றரை வருஷம் ஆகுது, ஓரளவு தான் தெரியும்.
அது இப்படிதான்.
பெருசா கதைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லையே.
அது நீங்கள் எந்த பேரும் சிங்களத்தில் தான் எங்களோட கதைக்கணும், நான் பார்க்கணும், உங்களோட தமிழில் கதைக்கணும்.
கதைக்கணும். அது சரி. தமிழ்ல கதைக்கணும்.
அப்போ தான் அது சரியாக வரும்.
அது சரி, அது சரி. இப்போ இப்போ இங்க வர்ற தேங்காய் இப்போ என்னென்ன விலையில இருக்குன்னு சொன்னீங்க தேங்காய்?
அது நாங்கள் நூற்றி எண்பத்தி அஞ்சு அங்கே இருந்து கொண்டு வரோம்.
ஆ
நான் இப்போ விற்கிறேன் நூற்றி எண்பது, அஞ்சு ரூபா குறைஞ்சி தான் விற்கிறேன்.
ஆ
நான் கடைக்கு அப்படி போட மாட்டேன். கடைக்கு
ஆ நீங்கள் பெரிய ஹோல்சேலாகவும் எடுத்து கொடுக்குறீங்களே?
ஓ ஹோல்சேலாக லொரியில் தான் கொண்டு வருவேன்.
ஆ ரைட்.
ரெண்டாயிரம் தேங்காய் கொண்டு வந்து கடை கடைக்கு போட்டு பிறகு தான் சந்தைக்கு வருவோம்.
ம். ஆனால் இங்கே இருநூற்றி அறுபது இருநூற்றி ஐம்பதுக்கெல்லாம் விற்றுதா தேங்காய்?
ஓ போவோம்.
இது இல்லைங்க ஃபுல்லாக தேங்காய் ஒரு பிரச்சனை போகுது இல்லை. ஏன்னா தேங்காய் இல்லை.
தேங்காய் இல்லை, தேங்காய் இல்லை, தேங்காய் இருக்குதா இருக்குது.
ஆ.
அது போகுது பவுடர் இருக்குது, அந்த தேங்காய் பவுடர், தேங்காய் பவுடருக்கு போ தேங்காய் போகுது.
ம்
அதுக்குன்னா ரெண்டு தான் விற்கிறோம்.
ம்.
அந்த மரத்தில் இருக்குது ரெண்டு ඉති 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 දෙකක් තමයි කපන්නේ. සාමාන්‍ය දැන් மூணு வெட்டு எடுப்போம். அப்போ தேங்காய் டிமாண்ட் போகும் மே ஜூலி ஜூலியாக போகும்,
ஆ ஆ.
தேங்காய் இல்லாமே போகும். அது பவுடர், அந்த தேங்காய் பவுடர் செய்கிற தேங்காய் பால் அவங்க தான் எடுக்கிறாங்க.
ம்.
அது கிலோ கணக்கில் தான் எடுக்கிறாங்க. கிலோ நூற்றி இரநூத்தி நாற்பது இரநூத்தி ஐம்பதுக்கு போகுது.
அப்போ அதை அப்படியே எடுத்து வெளிநாட்டுக்கு ஏற்றுறாங்க.
வெளிநாட்டுனா எங்களுக்கு தான் வரும் ப பவுடர் ஆகி பவுடர் ஆகி அப்புறம் வெளிநாட்டுக்கும் போகுது டொலர் ஆகி.
ஆ, பவுடரா வர்றது. ஆ சரி. ஆனால் இது அப்படியே இப்படியே தேங்காய் எடுத்து நாங்கள் கறிக்கு பாவிக்கிறதுக்கும் பவுடரா பாவிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கே.
ஓ ஓ ம் அதில் இது இருக்குது தானே.
உடம்பு கூடாதானே?
நான் என்ன சரி சே இப்போ கெமிக்கல் இல்லாட்டி செய்வேன் இல்லாது.
கெமிக்கல் எதுவும் போட்டு தானே செய்வாங்க. ம் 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 ம்.
அது எங்களுக்கு கூட அவங்களுக்கு லாபம் கூடயா.
அது சரி.
தேங்காய் இது என்ன சிரட்டை சிரட்டம் சல்லி அந்த மற்ற அது ரோடு எல்லா தேங்காய் அது எல்லாமே சல்லி தான் அவங்க.
ம் ம் ம். தேங்காய் தேங்காய் மட்டையில் வர அந்த இது. ம் ம்.
அதனால அவங்க அதை தான் எடுக்கிறாங்க. மற்ற தூள் எல்லாம் பிஸ்கட்க்கு கூடுறேன்.
அது சரி.
அப்போ அது விலகாது, சும்மாவே ஒன்றுமே விலக விலக போவல் எல்லாமே சல்லி தான்.
அது ஏன்டா அண்ணன் முதல் தொடக்கத்துல சிங்களத்துல எங்களோட கதைச்சவர். அடா அடா ஒரு சிங்கள சகோதரர் ஒருத்தர். அடா எனக்கு தமிழும் தெரியும். ஏன்னு சொன்னா இங்க தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள் எல்லாரும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு இடம் தான் பூண்டுலோயா, எல்லாருமே தெரியும். ஆஹ் இங்க வந்தோடனே நான் நினைச்சேன் எனக்கு சிங்களம் தான் தெரியும் என்று. நாங்கள் அந்த தொடக்கத்துல வீடியோ பார்த்துருப்பீங்க. அவர் அண்ணாவோட காய்ச்ச விஷயங்கள்ல எனக்கும் ஒரு சில விஷயங்கள் தான் விளங்குது. ஏன்னா அவ்வளோ பேருக்கு எனக்கும் தெரியாது சிங்களம். ஆனா இப்போ நான் தமிழ்ல கதைக்கிறேன்.
சிங்கள சகோதரர் ஒருத்தர் தமிழ்ல கதைக்கிறதுக்கும் நாங்கள் சிங்களத்தை அதை விளங்கிக் கொள்றதுக்கும் அது ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது.
ஓ சரி, நன்றி நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி நன்றி. Thank you thank you.
Thank you.
ஓம ஸ்துதி.
බොහොම ස්තුතියි.
அண்ணா வணக்கம், உங்களோட பேர் என்ன?
புஷ்பராஜ்.
புஷ்பராஜ். நீங்களும் அக்கா வைஃப் ரெண்டும் சேர்ந்து தான் பிஸ்னஸ் செய்கிறீங்க. எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
மிச்ச காலமாக செய்கிறோம்.
கனகாலமா.
ஆமாம்.
இங்கே இந்த சந்தைகளை கொஞ்சம் வச்சிருக்கேன்.
இன்னும் இங்கனைக்கு வந்து இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு வருஷமாக இந்த லக்கில் செய்கிறோம். அதுக்கு முதல்லலாம் டவுன்
ஆமாம், அதுக்கு முதல் டவுனில் அந்த ரெண்டு சைட்டும் வச்சிருப்பீங்க அதில்.
ம்
இப்போ என்னென்ன விலையில இருக்கு மரக்கறிகள் எல்லாம்?
விலையில் இருக்க கோவா இரநூத்தொம்பது அறுபது ரூபா.
ம்
මොනවද අඹල්ලා දෙසිය පනක් දෙන්න හැත්තෑ පහ දෙන්න තුන්සියයි. ඔය තක්කාලිය இரநூத்தொம்பது தொண்ணூறுரூவா. வளமையாக ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் இங்கே போடுறாங்க.
யாழ்ப்பாணத்தில் அப்படி இல்லை தான். யாழ்ப்பாணம் இங்கே வேலை செய்கிறேன்.
ஆ
அப்போ
யாழ்ப்பாணம் நம்ம மகள் அங்கே தான் படிக்குது, திருநெல்வேலி கேம்பஸ்.
அது சரி. ஆ கெமஸில் இல்லை.
நாங்கெல்லாம் இருக்கவே இயலாது, வெயிலும் கூட எங்களுக்கெல்லாம் சரி வராது.
சரி, இங்கே கொஞ்ச நாள் இப்போ வெயில் இல்லை, மழை இல்லை தான். ரெண்டு மூணு நாள் மழை இல்லை.
ஆ
ரெண்டு நாளா தான் மழை இல்லை.
ஆ ரெண்டு நாள் நான் சண்டிலிப்பாய்.
நீங்கள் யாழ்ப்பாணம் எந்த ஊருக்கு?
ம்
சரி சரி.
இதில் இப்போ யாழ்ப்பாணத்தில் இல்லாத சில மரக்கறிகள் இருக்கு தானே?
ஆமாங்க
இந்த இதுல இருக்கு, இந்த அடுக்கிறா, அதுக்கு என்ன பேர்?
ஆமாம். இதுக்கு பேர் வந்து சேமங்கீரை.
ஆ இது சேவங்கீரை. கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்தது இல்லை இது.
நல்ல டேஸ்ட்டு தான் சேமங்கீரை, நல்லா இருக்கும்.
ஆ சரி சரி, அது சரி.
බීලුණු ගන්නකෝ දෙසිය විස්සක් දෙන්නකෝ.
இதுல இருக்கு அந்த கிழங்கு மாதிரி இருக்கு தானே?
දෙසිය විස්සක් දෙන්න කිලෝ එක.
இதுல இருக்கு, அதுல இருக்கு கிழங்கு மாதிரி மூலையில இருக்கு.
அது வந்து கோயில கிழங்கு.
என்ன கோயில கிழங்கு?
கோயில கிழங்கு அது இல்லை தானே.
அங் அங்கல இல்ல தானே எப்படி?
இது வந்து நல்ல உடம்புக்கு நல்ல.
அது சரி. அது என்ன விலை கிலோ?
அது வந்துங்க இன்னைக்கு விற்கிறோம் முந்நூறுரூவாய்க்கு. ஆனால் அது குறைஞ்சா குறைஞ்சிரும், நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்துடும்.
ரெண்டா இப்ப இங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற மரக்கறிகளை விட இங்க இதெல்லாம் நான் யாழ்ப்பாணத்துல இந்த மரக்கறி எல்லாம் இல்லை, இதெல்லாம் இல்லை.
இல்லை இல்லை,
இந்த இதே வித்தியாசமா இருக்கு. அதுக்கு என்ன பேர்?
அது ரூபா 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 ரூபான்னு சொல்கிறோம்.
ஆ ருபான்னு சொல்றது. ருபான்னு சொல்றது என்னதுக்கு?
ரூபான்னு சொல்கிறோன்னு கேட்டால் அது வந்து நல்லா கடைஞ்சிட்டு கருவாடு ஒரு போட்டு சாப்பிட்டோம்.
ஆ ரூபா. இதுக்கு தோட்டத்துல அப்படி தோட்ட தோட்டத்துல போடுற நீங்க அது ரூபா.
ஆ தோட்டம்
என்ன விலை அது?
அது இரநூத்தம்பது அறுபது ரூபா
ஆ இருநூற்றி ஐம்பது கிராம் அறுபது ரூபா.
அறுபது
ரூபா கீரை வகை தான் என்ன இதுல இருக்கிறது?
கீரை. இதுவும் கீரை. இது கிருமி பூச்சிகள் கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி இதுகளுக்கு.
என்ன பேர் அதுக்கு?
அது நம் சிங்களத்தில் சொல்கிற தெம்பேரியா.
தெம்பீரியா.
இது வந்து நம்ம ஊரில் தமிழில் சொல்கிற தக்காளி கீரை.
தக்காளி கீரை. இதுவும் தோட்டத்தெல்லாம் விளைவிக்கிற தோட்டத்துல வச்சிருக்கு. ஆனா இது அங்க யாழ்ப்பாணத்துல எப்படி இல்லை, இங்க இங்க மட்டும் தான் இருக்கு போல.
இல்லை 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 இல்லை, ஆ அங்கே பண்ணலாம்.
மலையகத்துல மட்டும். சரி சரி. இது இதுக்கு என்ன பயன் இது சாப்பிட்றதால்?
இது வந்து நம்ம வயிற்றுல கொலஸ்ட்ரால், கிருமி பூச்சிகள், சின்ன பொருளா அவங்களுக்கு.
ம் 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 இது அது என்ன விலை? இது கட்டு கட்டு அறுபது ரூபா.
இது அறுபது ரூபா.
சவசோக்க கிலோ நூறுரூவா.
அது கிலோ நூறு ரூபா.
ஓ ஓ ஓ
வாய்க்கு எந்த போய் குடல் புண்ணு
ம்
துவையல் அரைச்சும் சாப்பிடலாம்.
சரி
கிரைண்டரில் போட்டு எல்லாம் போட வேண்டியதை போட்டு சாப்பிடலாம்.
சரி சரி சரி. இது தக்காளி கீரை இருக்குது. தக்காளி கீரையா? நான் யாழ்ப்பாணத்துல இதெல்லாம் பார்த்ததே இல்லை.
இது ரூபா நான் சொல்றேன், இது சேம் இன்னும் சேமா இருக்கு. சேமங்கீரைன்னு சொல்லுவாங்க.
ஓ ஓ சரி சரி.
அதெல்லாம் கொண்டு வரல நான் இப்போ டைம் பத்தாது. இது வந்து இது புண்ணு.
ஓ புளிப்பா இருக்கு.
இதே எல்லாம் பிச்சு போட்டு அவிச்சிட்டு லேசாக கடையணும்.
ம்
கடைஞ்சிட்டு கருவாடு ஒரு துண்டு போட்டு
ம் சரி சரி சரி. இங்க வந்துதான் இதெல்லாம் கேள்விப்படுறோம்.
சரி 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 சரி
ப்ரெஷர் இருக்கிறாங்க சாப்பிடலாம், சாப்பிட்டா குறையும்.
ம்
மருந்தொன்னும் போட தேவையில்லை, இதெல்லாம் சாப்பிட்டாலே சரி.
அவிச்சிட்டு ரெண்டா வெட்டிட்டு அடுப்பில் போட்டு அவிச்சிட்டு
ஆ ம்
சம்பளம் ஒன்று சேர்த்து
சாப்பிட ப்ரெஷர் குறைஞ்சிரும்.
அவிச்சும் சாப்பிடலாம், அது
ஆ ஆஹா
எப்படி சாப்பிடணும். கறி வச்சும் சாப்பிடணும், கறி வச்சும் சாப்பிடணும்.
ஆனால் நான் விற்க நல்லோம்.
சரி சரி.
மில்லி மில்லி ஆட்கள் இதுதானே சாப்பிட்டாங்க.
இந்த மொத்த காலத்துல இதுதான்
முதல்ல இருந்தாங்க. ம் ம். அப்ப அதெல்லாம் வருத்தம் இல்லாம எல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க.
நோய் நொடி இல்லை.
இப்ப எல்லாருக்குமே வருத்தம்.
மருந்து தனி கூட மருந்து வகை.
ம்
இதில் கீரை கீரை நல்லா
ஆ ஏ சவசவக்கால கீரையா?
ஆ அது ஆ இதுவும் சாப்பிடும்.
அதுல இலையா? அதையும் சாப்பிடுற.
நல்ல
ம் இது வந்து ஊர்லயே விளைவிப்பாங்களா என்ன?
விளையிற விளையிற
இதெல்லாம் மருந்து கிடையாது.
ம் அதான் அதான்.
இப்போதான் நோய் கூட. இப்போ கோழி மீன் இதுதான் நோய் கூட. அப்போ அந்த காலத்துல இது தான் சாப்பாடு.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மரக்கறி கடை ஒன்று இருக்கு. நாலு உடுப்பு கடைகள் எல்லாமே இருக்கு. உடுப்பு இதெல்லாம் போட்டிருக்கீங்கன்னா போல நல்ல போல. இது வந்து பிலாக்காயை கொத்தி வச்சிருக்கணும். இதில் நான் இது யாழ்ப்பாணத்தில் பார்த்ததில்ல. கீராக்கா ஆ ஹெட்டை வச்சிருக்கணும். அது மாதிரி இங்கே உடுப்பு கடையா? சரி சரி, உடுப்பு கடை இருக்கு. எல்லாரும் சிங்கள சில தான் இருக்கணும். இங்கே இங்கே உடுப்பு கடை எல்லாமே இருக்கு. இந்த சைட்ல இருந்து இங்கால மட்டும் உடுப்பு கடையெல்லாம் சின்னாக்கள் உடுப்புகள் எல்லாம் நிறைய கிடக்குது. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பெயர்?
குணசேகரன்.
குணசேகர. உங்களுக்கு தமிழ் கதை கேளும் ஏழும் கதைப்பீங்க.
வேலுங்க.
நாற்பது வருஷத்துக்கு மேல வச்சிருக்கீங்க பிசினஸ் செய்றீங்க.
ஓ,
இப்போ என்னென்ன பைட்ஸ் வச்சுக்கிறீங்க?
இந்த ஐட்டம் பூரா நான் செய்கிறேன்.
நீங்க தான் செய்றீங்க வீட்லயே?
ஓ ஓ
சரி, வீட்லயே. அப்ப எல்லாரும் சேர்ந்து குடும்ப குடும்பமா செய்றீங்களா?
ஓ ஓ
நான் நான் வெளியில எங்கேயும் எடுத்து விற்கிறீங்களான்னு யோசிச்சேன். வீட்லயே தான் செய்யறீங்க.
இல்லை, இப்போ எல்லாம் நாங்கள் செய்வோம்.
இதுதான் செய்யறீங்க. வீட்டை ஃபேக்டரியா வச்சிருக்கிறீங்களோ?
ஆ எல்லாம் மெஷின் வச்சு.
ஃபேக்டரியா இருக்கோ வீட்டை? ஆஹா செய்றீங்க.
இதில் இருக்கக்கூடிய எல்லா நான் என்ன சாப்பிட்றோம் பைட்ஸ் அதெல்லாத்தையுமே என் வீட்டில் தான் செய்யணுமா. இப்போ என்னென்ன விலையில இருக்கு மிளகியல்?
இப்போ நாங்கள் சில்லறைக்கு விற்போம் நூறுரூவாயிண்டு.
நூறுரூவா.
நூறு நூறு கிராம் நூறுரூவா.
ம் எல்லாம் எல்லாம் நூறுரூவாவோ? இல்லை இருக்கு.
எல்லாம் இது விலை கூட.
ஆ
இது நூற்றி இருபது ரூபா, இது நூற்றி ஐம்பது ரூபா, மற்றதெல்லாம் நூறுரூவா.
ஆ
ஹோல்சேல் கொடுக்கறதுக்குள்ள ஏழ்நூறுரூவா கொடுப்போம்.
இது இப்படி எத்தனை செய்கிறீங்க?
இங்கே இப்போ பதினஞ்சு போல்.
பதினஞ்சு செய்கிறீங்க.
ஓ,
பதினஞ்சு ப்ராடக்ட் கிட்ட செய்யணும். பாருங்க, கச்சான் இருக்குது, பைட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி மிக்சர், பருப்பு, கடலை.
இது இந்த இந்தியன் சாங்.
ஆ இது இது இந்தியாவில் இருந்து இருக்கு. நீங்கள் முதல்ல இருக்கிறத இந்தியாவில் இருந்து எடுத்து செய்யணுமா?
ஒன்று.
இந்த மிக்சர்லாம் நீங்கள் செய்கிற மிக்சர்லாம் நீங்கள் செய்ய இதில் இருக்க பகோடா, இந்த இனிப்பு எல்லாத்தையுமே ஐயா வீட்டில் வச்சு தான் செய்யணுமா?
ஓ.
இந்த சந்தையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால அப்படியே வெறிச்சோடி போய் தான் கிடக்கு. இந்த பக்கமெல்லாம் அப்படியே வெறிச்சோடி போய் தான் இருக்குது. அந்த சைட்டில் மட்டும்தான் கொஞ்சம் ஆட்கள் போட்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கணும். யாழ்ப்பாணத்தோட ஒப்படைக்க, இப்போ யாழ்ப்பாணம்ன்றது ஒரு பெரிய இடம், எங்கட அதாவது ஒரு பெரிய இடம், அது வேறு கதை. இப்போ யாழ்ப்பாணத்தோட ஒப்படைக்க எங்கட ஊரில் இருக்கக்கூடிய சந்தை, இப்போ சங்கான சந்தையாக இருக்கலாம், இல்லாட்டி மருதனாமடம் சந்தையாக இருக்கலாம், சுண்ணா சந்தையாக இருக்கலாம், அதெல்லாமே இந்த சந்தைன்ற ஒரு மூன்று மடங்கு நான்கு மடங்கு இடமா இருக்கும். வியாபாரம் நடக்கிறதும் அப்படித்தான் இருக்கும். அது ஒரு சின்ன இடம்னு சொன்னால் இந்த பூண்டுலோயாவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு சந்தை என்றபடியாக இங்கே நடக்கக்கூடிய வியாபாரமும் குறைந்த அளவில் இருக்கும். சொல்லு அவையில் சொன்னதுல இருந்து பார்க்க முதல் ஆரம்ப காலத்தில் பூண்டுலோயா டவுன் இருக்குது தானே, அந்த டவுனில் இருக்கக்கூடிய ரெண்டு கரைகளிலேயும் வியாபாரம் செய்தாம். அதுக்கு பிறகு இந்த இடத்த கட்டி கொடுத்துருக்கேன் நினைக்கிறேன், ஒரு ரெண்டு வருஷத்துக்கிட்ட இருக்குமான்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இங்கே வந்து, ஆனால் இங்கே வந்தோடனே வியாபாரிகள் சரியான குறைவாக இருக்குது. அதை மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பொருட்களும் ஓரளவு விலை ஓகே மாதிரி தான் இருக்குது. அதை விட யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்துல இல்லாத சில மரக்கறிகள், கீரை வகைகள் எல்லாமே இங்கே இருக்கு. அது எல்லாமே எனக்கு புதுசா இருக்கு. இப்படியான விஷயங்கள் எல்லாம் இங்கே இருக்கு ரெண்டு பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நானும் இங்க வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனா இங்க வந்து அவர் பெருசா இந்த சந்தைக்குள்ள வந்து பார்த்ததில்லை. இன்றைக்கு தான் வந்தேன். ஆஹ் சிங்கள மக்களும் இதுல வியாபாரம் செய்யணும், முஸ்லீம் மக்களும் வியாபாரம் செய்யணும், தமிழ் மக்களும் வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி மீன் வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு மூன்று கடைகளும் இருக்குது. சந்தையில இருந்து இப்ப வெளிக்கிறோம். ஒரு சின்ன சந்தை தான் இருந்தாலும் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் புதுசா இருந்தது. இருக்கக்கூடிய மரக்கறி வகைகள்ல இருந்து எல்லாமே சில விஷயங்கள் எனக்கு புதுசா தான் இருந்தது. ஆஹ் உண்மையாவே இங்க வந்து பார்த்ததுல இருந்தா தெரியுது இப்படியான சந்தைகள் இருக்கு, இப்படியான சில மரக்கறிகள் இருக்கு, மக்கள் சில விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடியதா இருந்தது. ஆஹ் சரி, ஓகே, இவ்வளவுதான் இந்த வீடியோவா இருக்க போகுது. ஆஹ் எனக்கும் இது ஒரு புது அனுபவம், அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்ன்றதுக்காக தான் இந்த வீடியோவை பதிவு செய்தாங்க. ரைட், மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காம Ceylon Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற மணியை மடிச்சு விடுங்க. மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் சந்திக்கிற மாதிரி வரைக்கும் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், பாய்.